எந்த இடத்துல இருந்து?
நான் திருச்சி மாவட்டங்க, மணப்பாறை சார்.
நாம் தமிழர் கட்சியுடைய விஷயங்கள்லாம் அந்த இடத்துல எப்படி இருக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் அவரை பற்றி ரொம்ப நிறையா கேள்விப்பட்டிருக்கேங்க. அவர் ஒரு ஒரு அவர் மாதிரி ஒரு தலைவர் நம்ம நாட்டுக்கு மிக மிக முக்கியம். ஏன்னா இப்போ நடந்து முடிந்த தலைவர்கள் பூராமே நானும் பார்த்துருக்கேன், நிறையா செய்திகள் கேட்டிருக்கேன், தொலைக்காட்சியிலையும் பார்த்துருக்கேன். நிறைய த தலைவர்கள் வந்து யாரோ எவரோ எழுதி கொடுத்த பேப்பரை பார்த்துட்டு தான் அவங்களோட லட்சியங்கள் கொள்கைகளை பற்றி பேசுகிறாங்களே தவிர இ மனதார எந்த தலைவருமே பேசுகிறது கிடையாது. ஆனால் இவர் மட்டும்தான் ரத்தத்தில் ஊறி அவர் மனதிலேருந்து வெளிப்படையாக பேசுகிற ஒரே தலைவர் இந்த சீமானை தவிர வேறு எவருமே கிடையாது, எந்த தலைவரும் கிடையாது. கலைஞரை பார்த்துருக்கிறேன், ஸ்டாலினை பார்த்துருக்கிறேன், அடுத்த கட்டதாக ஜெயலலிதாவை பார்த்துருக்கிறேன். எல்லாமே எவனோ எழுதி கொடுக்கறத பார்த்தே தான் வாசித்து பேசுகிறாங்களே தவிர அவங்க மனதார ரத்தத்தில் ஊறினதை மனசார எந்த செயலுமே அவங்க செய்கிறதில்ல. அதை பார்த்து தான் படிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு மக்களோட எண்ணம்லாம் கிடையாது. யாரோ நல்ல கருத்தை எழுதி கொடுத்தா அதை வாசிக்கிறாங்களே தவிர அவங்க உணர்வுபூர்வமாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேச இந்த தலைவர் மாதிரி எவருனாலும் கிடையாது. அதே மாதிரி இவர் மாதிரி ஒரு தலைவர் நம்ம நாட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாமே மாற்றமாக இருக்கும், எல்லா மக்களுக்குமே சிறப்பாக இருக்கும்.
அவர் வந்து தமிழ் தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைணுங்கிறாரு.
ம்
அதாவது தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்று கொண்டுங்க, அந்த விஷயத்தெல்லாம் சரின்னு பார்க்குறீங்களா எப்படி?
ஆமாங்க, எல்லா இளைஞர்களும் எல்லா ஜனங்களும் ஒன்று இணைஞ்சு இவர் கொள்கையை வந்து ஏற்று நடத்தினா உண்மையான ஒரு நல்ல புதிய ஒரு உலகம் உருவாகும். இதெல்லாம் ஏழு இப்போ நடக்கிறது எல்லாமே ஒரு மோசமான அரசியல் ஆட்சிகள் தான். இது நடந்த இவ்வளோ காலமுமே ஏமாற்று வேலையை தான் தவிர.
ஆனால் ஒரு விவசாயத்தை அரசு பணியாக்குங்கிறாரு, சாத்தியம் நினைக்கிறீங்களா?
ம் அதெல்லாம் நூற்றுக்கு நூறே சாத்தியங்க. எத்தனை இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க தெரியுங்களா? எல்லாத்துலேயுமே ஊழல் தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர, இங்கே இருங்க, கவர்மெண்டில் படிக்கிற கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்கிறவன் நல்ல மார்க் எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி கவர்மெண்ட் அந்த போக்குவரத்து துறையிலையும் அப்படி தான். அந்த துறையும் ப்ரைவேட்டு பஸ்ஸில் தான் ஜனங்க நிறைய போகிறாங்களே தவிர தனியாக கவர்மெண்ட் பஸ்ஸில் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த துறை ப்ரைவேட்டு துறை அருமையாக இருக்குதுன்னு, காசு கம்மியாக இருக்குன்னு அதில் போகிறாங்க. அதில் வசூல் நல்லா செம்மையாக இருக்குது. கொஞ்சமாக டிக்கெட்டு காசு வாங்குறாங்க, ஆனால் திருப்திகரமாக லாபத்தில் அவங்க சம்பாதிக்கிறாங்க. இந்த துறை மோசமாக. அதே மாதிரி தான் இந்த இந்த இது என்ன துறை, எல்லா துறையுமே ரொம்ப அதே மாதிரி பல் கல்வித்துறை மிக மிக ரொம்ப மோசம். எப்படி தெரியுங்களா? தனியார் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்களுக்கு சம்பளம் வெறும் பாஞ்சாயிரங்க. இவங்களுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு. ஆனால் அங்கே எண்பது பர்சன்ட் மார்க் எடுக்க வச்சிட்றாங்க. இங்கே முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் தான் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா. எங்கள் பசங்களை வச்சு சொல்கிறேங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட் வாத்தியார்களுக்கு பூரா சம்பளம் எழுபதாயிரம் எண்பதாயிரங்கிறாங்க. அந்த வாத்தியார்கள்ட்ட வெறும் பாஞ்சாயிரங்கிறாங்க. என்னங்க? ஆனால் அந்த ஸ்கூலில் அருமையாக சொல்லி கொடுக்குறாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த துறை அருமையாக, தனியார் துறை அருமையாக நடக்குது. இதே மாதிரி தான் போக்குவரத்து துறையும் அப்படித்தான்.
இப்போ அவருடைய அவருடைய ஆட்சி வரும்போது எல்லாம் மா மாறணும்.
ஆட்சி வரும்போது எல்லாம் அருமையாக இருக்குங்க, மக்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. விவசாயம் எல்லாருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஆக்குறேங்கன்னு சொல்கிறாரு அவர். எனக்கு ரொம்ப சொல்கிறது பூரா நடவடிக்கையுமே, அவர் பேச்சுகள் பூராமே, செயல்முறை பூராமே, இது மாதிரி ஒரு உலகத் தலைவர் பிறந்து இப்போ வந்திருக்காரு, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அவருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ஆதரவு.
நான் என் உயிர் உள்ள வரையுமே அவரோட ஆதரவு நான் இருந்துக்கிட்டே தான் இருக்கேன். என் பிள்ளைகள் இருக்கேன், என் பிள்ளை மூணு பசங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட இந்த கருத்தை தான் சொல்கிறேன். இந்த மாதிரி போலியான நாடகம் ஆடுற ஆளுகளெல்லாம் நம்பாதீங்கப்பா. எவனோ எழுதி கொடுக்குறத வச்சு இந்த ஆளுங்க பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்க நம்பாத, உணர்வுபூர்வமாக பேசுகிற தலைவர்களை நம்புங்க அப்படின்னு எங்கள் குழந்தைகளுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எங்கள் பிள்ளைகள்லாம் மூ ரெண்டு பேரும் அக்கறை படிச்சுட்டு சும்மா தான் அலைகிறானுங்க. ஒருத்தனுக்கு வேலை இல்லை, இன்னொருத்தன் தான் மூ பன்னெண்டாம் முடிச்சுட்டான், இப்போ சும்மா தான் அலைகிறான். அடுத்து என்ன படிக்க வைக்கிறேன்னு தெரியல, எஜுகேஷன் இல்லைன்னு கேட்டு கெடுக்க மாட்டேங்கிறானுங்க. சும்மா பார்த்தா ம மைக்கில் அதை செய்கிறேன் இதை செய்கிறேங்கிறான். ஒன்றும் கிடையாதுங்க. ஃப்ராடு பித்தலாட்டம் நூறு பர்சன்ட் எல்லா ஆட்சியுமே. இவர் வந்தால் மட்டும்தான் ஒரு நாடை திருத்தி அமைக்க முடியும். இவர்னால முடியுமே தவிர வேறு எவனாலையும் முடியாது. <laughs> வேறு என்ன கேள்வி கேட்குன்னா சொல்லுங்க, நான் கே சொல்கிறேன்.
நன்றி. நன்றி.